வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் இடைநிறுத்தப்படும் அபாயம். அரசு மற்றும் தனியார் துறைகளுக்கு மேலதிகமாக புதிய துறை, ஜனாதிபதி அறிவிப்பு. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தரவை மீறி ஓய்வூதிய கொடுப்பனவு, வெளியான சுற்றறிக்கை. பன்றி நாய் சின்னங்கள் பட்டியலில் இருந்து நீக்கம். இலங்கையில் தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல், விலையில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி. நல்லூர் கந்தனை வழிபட மாற்றுத்திறனாளிகளுக்கு தடையா, சமூக ஆர்வலர்கள் விசனம். தமிழ் பொது வேட்பாளர்கள் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. அரச வைத்தியசாலைகளில் 52 மருந்துகளுக்கு தட்டுப்பாடு, சுகாதார அமைச்சர் அதிர்ச்சி தகவல். யாழில் டிப்பருக்குள் ஒளிந்திருந்த மர்மம், போலீசார் அதிர்ச்சி. ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ, மகிந்த வெளியிட்டுள்ள அறிவிப்பு. IMF உடனான உடன்படிக்கை ரத்து செய்யப்பட்டால் அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம் உள்ளிட்ட நலன்புரி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டிய நிலை ஏற்படும். 2025ஆம் ஆண்டுக்கான வருடம் வரவு செலவு திட்டத்தையும் முன்வைக்க முடியாது என்று போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நாணய நிதியத்துடன் மேற்கொண்டுள்ள கடன் உடன்படிக்கை காரணமாக நாட்டின் பொருளாதாரத்தை முகாமைத்துவம் செய்ய முடிந்துள்ளது. அதன் பிரதிபலனாக இன்று நாட்டிற்கு தேவையான எரிபொருள், உரமருந்து, உணவு ஆகியவை கையிருப்பில் உள்ளன. ஹர்ஷ டி சில்வா MP கூறுவது போல் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் சர்வதேச நாணயத்துடனான உடன்படிக்கையை ரத்து செய்தால் அடுத்த வருடம் வரவு செலவு திட்டத்திற்கு கூட முன்வைக்க முடியாது. அரசாங்க ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம் உள்ளிட்ட நலன்புரி நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுவிடும். அது மட்டுமன்றி அந்த உடன்படிக்கையை ரத்து செய்ய நினைக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு அந்த அரசாங்கத்தை 2 வாரங்களுக்கு கூட முன்னெடுத்துச் செல்ல முடியாமல் போகும். எனவே சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்பாட்டால் சிறிதளவு மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் நாட்டை முன்னெடுத்து செல்ல முடியாத நிலையே உருவாகும். அதனால் நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
அரசு மற்றும் தனியார் துறைகளுக்கு மேலதிகமாக மக்கள் துறையொன்று உருவாக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மக்களை பொருளாதார ரீதியாக உயர்த்துவதற்காக இந்த துறை உருவாக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். கூட்டுறவு இயக்கத்தை மக்கள் துறையின் இயக்கியாக மாற்றும் வகையில் நாட்டில் சுதந்திரமான வலுவான கூட்டுறவு இயக்கம் கட்டியெழுப்பப்பட்டு வருவதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் காலத்தில் ஓய்வூதியர்களுக்கு 3000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதை தற்காலிகமாக நிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள போதிலும் குறித்த கொடுப்பனவை வழங்குவது தொடர்பில் அரச நிர்வாக அமைச்சின் செயலாளர் சுற்றறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக சுற்றறிக்கைகள் அமைச்சின் செயலாளர்களினால் மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு நேற்று வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி செப்டம்பர் மாதம் முதல் அமலுக்கு வரும் வகையில் உரிய கொடுப்பனவு வழங்கப்படும் என குறித்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை அரசாங்க ஓய்வூதியர்களுக்கு 3000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதற்கு அரசாங்கம் எடுத்த தீர்மானத்தை தற்காலிகமாக நிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அண்மையில் பொது நிர்வாக, உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்திருந்தது. எவ்வாறாயினும் இந்த உத்தரவை மீறி உரிய கொடுப்பனவை வழங்குமாறு சுற்றறிக்கையை வெளியிடுவது தேர்தல் சட்டத்திற்கு எதிரானது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் சின்னங்களில் இருந்து பன்றி நாய் சின்னங்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுயேட்சையான ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஒதுக்கப்படும் சின்னங்களின் பட்டியலில் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய மற்றும் மத உணர்வை புண்படுத்தும் சின்னங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு நீக்கியுள்ளது. அதன்படி பன்றி மற்றும் நாய் ஆகிய இரண்டு சின்னங்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த உற்சவம் நாளைய தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. கடந்த ஆண்டு நல்லூர் பெருந்திருவிழா நேரங்களில் அதிகரித்த பக்தர்களின் எண்ணிக்கை காரணமாக வீதி தடைகளில் பல அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு பக்தர்கள் பலர் மயக்கமுற்றதுடன் திருட்டுக்கும் வழிவகுத்தது. இதன்போது ஒரு சிலர் வீதி தடைகளை உடைத்து சென்றதுடன் போலீசார் தலையிட்டு வீதி தடைகளை தளர்த்த நடவடிக்கை எடுத்திருந்தனர். ஆனால் இம்முறை மீண்டும் குறித்த விடயங்கள் எதுவும் கவனத்திற்கொள்ளாமல் பருத்தித்துறை வீதி இரும்பு தகடுகளினால் முற்றாக அடைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆலய முன் வீதியில் ஆலயத்திற்கு மக்கள் சுதந்திரமான முறையில் நடந்து செல்வதற்கு இடையூறு விளைவிக்கும் வகையிலும் மாற்றுத்திறனாளிகள் பாதைகளை உபயோகிக்க முடியாதவாறும் இராணுவ சோதனை சாவடிகள் போன்ற அமைப்பையுடைய புதிய வீதி தடைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக விமர்சனங்கள் கிளம்பியுள்ளன.
பொதுமக்கள் அதிக அளவில் வரும்போது வீதிகளில் இவ்வாறு தடைகளை ஏற்படுத்தும் தேவையற்ற பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும் என்பதனால் முடிந்தவரை தடைகளை தளர்த்த யாழ் மாநகர சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஏற்றத்துடன் பதிவாகி வருகின்ற நிலையில் தற்போது திடீர் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,22,690 ரூபாவாக காணப்படுகின்றது. 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 22,320 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோன்று 22 கரட் தங்கம் கிராம் 23,380 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்தோடு 24 கரட் தங்கம் ஒரு கிராம் 25,500 ரூபாவாகவும் 24 கரட் தங்க பவுன் 2,03,950 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 1,78,500 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் அறிவிக்கப்பட்டுள்ளார். சற்று முன்னர் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தந்தை செல்வா கலையரங்கில் நடாத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான தீர்மானம் அறிவிக்கப்பட்டுள்ளது. 7 தமிழ் கட்சிகளும் 7 சிவில் அமைப்புகளும் இணைந்து உருவாகியுள்ள தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஊடாக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பொது வேட்பாளராக களமிறங்குவதற்காக தவராசா மற்றும் ப. அரியநேத்திரன் ஆகியோரின் பெயர்கள் முன்மொழியப்பட்டிருந்தன. இந்நிலையிலேயே ப. அரியநேத்திரனை பொது வேட்பாளராக களமிறக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அரச வைத்தியசாலைகளில் 52 மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் மருத்துவர் திருத்த சட்டம் மூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதத்தின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை அனைத்து உயிர்காக்கும் மருந்துகளும் வைத்தியசாலைகளில் உள்ளன. தொற்றா நோய்களை கட்டுப்படுத்தும் தேசிய நிலையம் ஒன்றை நிலவுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சுகாதாரத்துறை தொடர்பான 9 சட்ட மூலங்கள் எதிர்வரும் காலங்களில் முன்வைக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தென்மராட்சி கொடிகாமம் ஆசைப்பிள்ளை ஏற்றம் பகுதியில் கடத்திச் செல்லப்பட்ட மரக்குற்றிகளுடன் டிப்பர் வாகனம் ஒன்றும் இன்று காலை 9 மணியளவில் கொடிகாமம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவம் தொடர்பில் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொடிகாமம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல்களுக்கு அமைய குறித்த டிப்பர் வாகனம் சோதனையிடப்பட்டது.
இதன்போது டிப்பர் வாகனத்தினுள் மரக்குற்றிகள் அடுக்கப்பட்டு அதற்கு மேல் சிறிய கற்கள் ஏற்றப்பட்டு சூட்சமான முறையில் கடத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது. சுமார் 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான 24 தேக்கு மரக்குற்றிகளை கடத்திச் செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் சாரதியுட்பட இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் சந்தேக நபர்களை நாளைய தினம் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசத்தை வழிநடத்தும் இளைஞனை விரும்பும் அறக்கலிய செயற்பாட்டாளர்களின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசத்தின் இளைஞர்களுக்கு வழிகாட்டுவதற்கும் அவர்களுக்கு உதவுவதற்கும் ஒரு இளம் தலைவர் தேவை. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அத்தகைய இளம் தலைவர் என அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இளைஞர்களின் ஆதரவை பெற்று எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என தாம் விரும்புவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை விட்டு வெளியேறிய சில உறுப்பினர்கள் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு ஆதரவளிப்பார்கள் என்றும் அவர்களை கட்சியில் இணைத்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அழைப்பு விடுப்பதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார்.